Welcome back to my channel. நம்ம வந்து ரெண்டு கிலோவில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், விறகு அடுப்பில் தான் செஞ்சுன்னுக்குறோம். ஒரு நம்ம ரெண்டு கிலோ செஞ்சால் ஒரு அஞ்சு கிலோ பிடிக்கிற மாரி நம்ம அஞ்சு கிலோ சைஸு இல்லை ஒரு ஏழு கிலோ சைஸில் வந்து ட்ரம் வச்சுக்கலாம். ரெண்டு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து ஒரு மூணு கிராம் மூணு கிராம் சேர்த்துக்கலாம். மூணு மூணு கிராம் சேர்த்துக்கலாம். இதாக கூட வந்து வெங்காயம் வந்து எட்நூறு கிராம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா
எதில் மாற்றணும்? கறியை
இருபது கிராம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
கறி எதில் மாற்றணும்?
நம்ம வந்து புல்லட் அரிசியில் பிரியாணி செஞ்சுருக்கிறோம். புல்லட் சிக்கன் தம் பிரியாணி ரெண்டு கிலோ. நம்மளுக்கு வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறமாக வதங்கினா தான் நம்மளுக்கு வந்து சாப்பாடு நீண்ட நேரத்துக்கு கெடாமல் இருக்கும். சாப்பாடு வந்து வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாப்பாடும் கெடாது. நீங்கள் பொன்னிறமாக வதங்காத நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டிங்கன்னா சாப்பாடு வந்து சீக்கிரம் கெட்டுட்டும் டேஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வதங்கிச்சு. வதங்கின பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிலோவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு கிலோ அளவு இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்நூறு கிராம் தக்காளி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இரநூறு கிராம் இஞ்சி, இரநூறு கிராம் பூண்டு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆ பாருங்கள், இஞ்சி பூண்டு சேர்த்தோன்னா அடி பிடிக்கும், கை விடாது கிண்டுங்க. சேர்த்த உடனே தயிர் சேர்த்துங்க. தயிர் வந்து இரநூறு கிராம் சேர்த்துங்க. இரநூறு கிராம் இல்லை முந்நூறு கிராம் சேர்த்துங்க. தயிர் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சாப்பாடு வந்து பளபளன்னு இருக்கும். கறி சாப்பாடு எல்லாமே நம்மளுக்கு தொண்டையில் அடிக்காத ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான் தயிர் சேர்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கட்டு கொத்தமல்லி, ஒரு சின்ன கட்டு புதினா சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், மசாலாலாம் நம்மளுக்கு நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கும் போது வந்து நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். ரெண்டு கேஜி நல்லா இரநூறு கிராம் சைஸில் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துக்கிறோம் பிரியாணிக்குன்னு. இந்த ரெண்டு கேஜி சிக்கனை வந்து நம்ம வந்து இந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். சுத்தமாக கட் பண்ணி கழுவி கழுவி வச்சுக்கிறோம். அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
போட போற கீ கொடு.
இப்போ வந்து நம்ம தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் வந்து இருபது கிராம் சேர்த்துக்கலாம். இருபது கிராம் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
எங்க வெட்டி போடு நாளைக்கு கொஞ்சம் தரேன்.
சும்மா ஒரே ஒரு சிட்டிக்கு கலர் சேர்த்துங்க. நம்ம வந்து சென்னை ஸ்டைல் பிரியாணி செஞ்சுன்னுக்கிறோம். சென்னை சென்னை பிரியாணி.
போதும் ஊத்து. அது எவ்வளோ கேட்டு? ஒண்ணுக்கு ரெண்டு ஒண்ணு கால் ஊத்து.
இவ்வளோ தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு கிலோ அரிசி சேர்த்துக்கிறதுனால
அந்த எண்ணெய் தான் எடுத்துன்னு போ. அதெல்லாம் எடுத்துன்னு போய்
ஒரு கிலோவுக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி அளவு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோவுக்கு வந்து மூணு லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த நேரத்தில் வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா தொண்டைக்கு வந்து கெரிக்கிற மாதிரி இருக்கணும்.
பா தண்ணி எத்தனை எத்தனை தண்ணி பிடிச்சி.
அந்த அளவுக்கு இருந்தால் நம்மளுக்கு சாப்பாடு வெந்து வரும்போது சாப்பாட்டில் உப்பு ஏறி சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி மசாலா த வந்து தண்ணி வந்து ஒரு கொதி வந்துச்சு. வந்த பிறகு நம்ம புல்லட் அரிசி வந்து நம்ம அடுப்பு பற்ற வைக்கும்போது ஊற வச்சோம். அதை ஊற வச்ச அரிசியை நல்லா கழுவி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தோம். இப்போ ஊற வச்ச அரிசியை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கால் ஹவராவது ஊறணும் அரிசி. பாருங்கள், கறி அரிசியும் சேர்த்துட்டோம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து அனலை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுங்க. ஏன்னா நம்மளுக்கு அரிசியும் வெந்து வரணும், தண்ணியும் நம்மளுக்கு லெவலாக வரணும். அது அதிகமாக அனல் வச்சிங்கன்னா தண்ணி சுண்டிடும், நம்மளுக்கு தண்ணி பத்தாத நட்டாசியாக போயிடும். அதனால் வந்து இந்த டைமில் வந்து நம்ம வந்து அனலை கம்மி பண்ணி வச்சுக்கலாம். மீடியம் அனலில் வச்சு அப்போ தான் வந்து சாப்பாடும் தண்ணியும் வந்து லெவலாக வரும். லெவலாக வந்து பிறகு நம்ம வந்து வாழை இலையை கட் பண்ணி மேலே போட்டு தம் போட்டுக்கலாம். சென்னை ஸ்டைல் பிரியாணி செஞ்சுன்னுக்குறோம்.
நல்லா செ சென்னையிலேருந்து பாய் வர வச்சுக்கிறோம். பாருங்கள், ட்ரம் வந்து இந்த மாதிரி தாங்க இழுக்கணும். நீங்கள் அழுக்காக தூக்கிட்டீங்கன்னா கையில் வந்து அந்த அனல் பட்டுச்சுன்னா தோல் வேட்டிக்கும். பாருங்கள், நம்ம அரிசி போட்டு தம் போகிறதுக்கு முன்னே இந்த டைமில் ஒரு முறை உப்பு செக் பண்ணிங்க.
சோப்பே
பாருங்கள், தண்ணியும் சாப்பாடை வந்து லெவலாகிடுச்சு. லெவலான பிறகு நம்ம வந்து வாழை இலை போட்டு தம் போட்டுக்கலாம்.
கரண்ட் கரண்ட் போயிடு.
மூடி போட்டு நம்ம நெருப்பள்ளி வச்சுக்கலாம்.
அதுதான் கரண்ட்.
பாருங்கள், மூடி போட்டு மேலே நம்ம வந்து நெருப்பள்ளி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கீழே நெருப்பு கும்பல் கட்டிட்டு மேலே நெருப்பள்ளி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து கீழே இருக்கிற நெருப்பு வந்து ரிங் ஷேப்பில் நம்ம ரவுண்ட் பண்ணிட்டு நம்ம அப்படியே விட்டுடலாம். மொத்தம் இருபது நிமிஷம் தம் ஆகணும். பாருங்கள், இதில் கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் தூவிக்கலாங்க. உ உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நெருப்பு வந்து அப்போ தாங்க நல்லா கணிக்கும். நெருப்பு கணிச்சிச்சுனா தான் நம்மளுக்கு வந்து ஹீட்டு குறையாமல் இருக்கும். மொத்தம் இருபது நிமிஷம் தம் ஆகணும். தம் ஆன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் சாப்பாடு எப்படி வந்துக்குதுன்னு. பாருங்க, இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இருபது நிமிஷம் ஆகிட்டு பிறகு நம்ம தம்மு ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மேலே இருக்கிற அந்த வாழை இலையெல்லாம் எடுத்துகிட்டு சாதம் அந்த மேல் சாப்பாடு வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், அதை கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். மேல் சாப்பாடு பாருங்கள், லேசாக நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. ஏன்னா மேல் சாப்பாடு ட்ரையாக இருக்கும். மேல் சாப்பாடு பாருங்கள், தண்ணி எதுவும் அடியில் இல்லை. சுத்தமாக நம்மளுக்கு வந்து தண்ணி எல்லாம் பதமாக வந்துருக்குது. சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக பூ மாதிரி பளபளன்னு வந்துக்குதுங்க. பாருங்கள், சாப்பாடு பாருங்கள் எப்படி பூ மாதிரி வந்துக்குதுங்க. புல்லட் அரிசி நம்மளுக்கு வந்து அப்படியே மல்லிப்பூ மாதிரி வந்துக்குது. நம்ம நம்ம ரெண்டு கிலோ புல்லட் அரிசியில் வந்து சிக்கன் தம் பிரியாணி செஞ்சுக்கிறோம். இந்த ரெண்டு கிலோவுக்கு நம்ம துல்லியமான அளவு சொல்லியிருப்போம். இந்த அளவு ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பெரிய பெரிய இது வந்து சென்னை ஸ்டைலில் செஞ்சுக்கிறோம். இந்த அளவு ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்களும் சென்னை ஸ்டைலில் சூப்பரான பிரியாணி வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க பிரியாணி சாப்பிட்லாம். நன்றிங்க.
நான் முட்டை உடஞ்சிச்சு.
பாருங்கள், சூப்பராக வந்துக்குதுங்க பிரியாணி. கறி பீஸும் ஒன்று கூட உடையல,
ரெண்டு ஸ்பூன் சுகர் மட்டும் போட்டு மூடி வச்சு.
நல்லா பூ மாதிரி வந்துருக்குது. கறியும் உடையல, நல்லா பக்காவாக வந்துக்குதுங்க. இதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பரான பிரியாணி நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம்.
வரும்போது எவ்வளவா எனக்கு அரிசி பிடிக்கும்.